வாசிங்க. ரெண்டு நாளாகமத்தினுடைய புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் சீக்கிரம் வாசிங்க.
யெரொபெயாம் அவர்களுக்கு பின்னாக வரத்தக்கதாக ஒரு பதிவிடையை சுற்றி போக பண்ணினான். அப்படியே அவர்கள் யூதாவுக்கு முன் இருந்தார்கள். அந்த பதிவிடை அவர்களுக்கு பின் இருந்தது. யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற போது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதைக் கண்டு யாவை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிகைகளை முழக்கினார்கள்.
இப்ப வாசிக்கப்பட்ட வேத பகுதியில துதிக்க ஆரம்பித்த போது சத்துருக்கள் முறிந்து விழுந்தார்கள் என்று சொல்லி நீங்கள் வாசிக்கிறீர்கள். ஏங்க உண்மை சொல்லட்டுமா? நீங்க உண்மையிலேயே தேவனுடைய பிள்ளையா இருந்தா உனக்கு சத்துரு பயங்கரமா போராடுவான். நீ தேவனுடைய பிள்ளை இல்லைன்னா சத்துரு போராடவே மாட்டான். ஏன்னா நீ அவனுக்கு ஆளாச்சே. தேவனுடைய பிள்ளையா இருந்தா சத்துரு போராடுவான். இந்த போராட்டத்தில் ஜெயிக்கணும்னா நீ துதிச்சுதான் ஆகணும். துதிக்க துதிக்க யாவுடைய கிருபை உன்மேல் பெருகும், விசுவாசம் பெருகும், தைரியம் வரும். அதன் மூலமா நீ ஜெயம் எடுத்துக்கொண்டே இருப்பாய். அல்லேலூயா. அதனாலதான் சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணுல சொல்லும் போது சொல்றார்,
ஸ்தோத்திர பலியிடுகிறவர்
ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
ஆ ஆமென் ஆமென். பாத்தீங்களா? எவன் ஸ்தோத்திர பலியை செலுத்துறானோ அவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா. சரி, ஸ்தோத்திர பலி ஓகே, துதிக்கலைன்னா என்ன நடக்கும்? அது வேணும்ல. நம்மளாம் நிறைய பேர் துதிக்காம இருக்கிறோம்ல. துதிக்காம இருந்தா என்ன நடக்கும்? ரோமருடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள்.
ஆமென். ஸ்தோத்தரியாமலும் இருந்து வீணரானார்கள்,
உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
இருளடைந்து போகும். சும்மா இல்ல. நீ துதிக்கல அப்படின்னா உன் இருதயத்துக்கும் இழப்பு, உனக்கும் பிரச்சனை. உன் பிரச்சனை வர்றதுக்கு மூல காரணமே துதி இல்லை, அவ்வளவுதான். அல்லேலூயா. நான் சொன்ன நீ என்ன கல்லு பறிக்க எறிஞ்சிருவ. வேதவசனம் சொன்னதுனால நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். அல்லேலூயா. சத்தியத்தை சொல்வதனால் நான் சத்ரு அல்ல, நான் சத்தியத்தை பேசிட்டு இருக்கிறேன். நீ துதிக்கல அப்படின்னா பரலோகத்தின் தேவன் சொல்றார், உன் இருதயம் இருளடையும், வெளிச்சம் இல்ல, இருட்டில் தான் இருப்ப அப்படின்றாரு. தயவு செய்து துதிக்க ஆரம்பிக்க. ஏன்னா துதிக்கிறது உன் கடமைன்னு ஒன்னு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல சொல்றார். ஸ்தோத்திரம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அப்புறம் ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சொல்றார், ஸ்தோத்திரம் செய்ய வேண்டியது தேவனுடைய சித்தம். அல்லேலூயா.
சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணு, எபிரேயர் பதிமூணு பதினஞ்சுல சொல்றார், ஸ்தோத்திரம் செய்வது பலி செலுத்துவதற்கு சமம். நம்ம செய்ய மாட்டேங்கிறோமே. அல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையிலே ஸ்தோத்திரம் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு துதிக்கிறவங்க எத்தனை பேருங்க? பிரைஸ் Yahshua ஐயா மட்டும்தான் கை தூக்குறாரு. ஏன்? ஃபோன் சுவிட்ச் ஆஃபே ஆகாது. ம் செத்த பிரேதத்துக்கு கூட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகாது. ஜெபத்தில் உட்கார்ந்துருப்பான், ஃபோன் அடிக்கும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கிரிங் கிரிங் கிரிங், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆ மச்சான் என்ன? இப்போ ஜெபத்தில் ஒரு பகுதியாக மச்சான் என்ன? அல்லேலூயா. இல்ல மாமா என்ன, இல்ல அம்மா என்ன, அப்பா என்ன? ஜெபத்தில் ஒரு பகுதி தானே. அட பிசாசு பிடிச்சதுங்களே, நீ தேவனோடு இருக்கிறேன்ற ஒரு அறிவு இருக்குதா? நீ தேவனோடு இருந்தா ஏன் இப்பிரபஞ்சத்தின் கிரியைகளுக்கு நீ கட்டுப்படுற? ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா சுவிட்ச் ஆஃப் பண்ணு. போன் என்னைக்கு வந்துச்சு? போன் இல்லைன்னா வாழ முடியாதா? எனக்கு ஒரு பழக்கம் தெரியும், நான் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்றேன்னு தெரியுமா? அவனுக்கு என்னட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறானோ அவன் இந்த டைம் இல்லைன்னா நாலு மணி நேரம் கழிச்சாவது எனக்கு கூப்பிட்டான்னு சொல்லுவான். அதனால தான் நான் என் போனை சுவிட்ச் ஆஃப் பண்றேன். எனக்கு எங்க அப்பாவோட பேசுகிற நேரம் இங்கே இருக்கிற எவனும் எனக்கு பொருட்டு கிடையாது. ம் இங்க பாருங்க, சண்டே ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்குது. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. என்ன உனக்கு கடவுள் அல்ல முக்கியம், செல்போன் முக்கியமா இருக்குது. அப்புறம் எப்படி தேவனை துதிக்க முடியும்? ஆராதனைக்கு வர இன்னைக்கு ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளிலே செல்போன்ல தான் பேசிக்கிட்டு இருப்பேன். உனக்கு இஷ்டமானதை பேசாமல், உன் சொந்த பேச்சை பேசாமல் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது. கேட்கிறியா? கேட்க மாட்டியே. அப்போ உனக்கு கடவுள் முக்கியமா, செல்போன் முக்கியமா? செல்போனில் யார் வரா? நாசியில் சுவாசமுள்ள மனுஷன் வரான். அவனை தானே முக்கியப்படுத்தி வச்சிருக்கிற. அண்ட சராசரனை சிருஷ்டித்த தேவன், உன்னை இம்மட்டும் காத்து நடத்துகிற தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறதுனால தானே உனக்கு இவ்வளவு பிரச்சனை வருது. Praise Yahshua, அல்லேலூயா. அப்படித்தானே இருப்பாரா? அவர் ஒரு நாள் உனக்காக காத்திருக்க மாட்டார். நீ இல்லைன்னா இன்னொருத்தரை தூக்கி எடுத்துட்டு போயிடுவார். இந்த ஸ்தானத்தில் நான் தவறி அவருடைய சமூகத்தை விட்டு தூரம் போகிற போது இன்னொரு ஒருவரை இங்கிருந்து தூக்கி எடுப்பார். அவரை கொண்டு வந்து இங்கே எடுத்து மாத்திடுவார். ஏன் தெரியுமா? சவுல் என் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் தேவனுடைய சித்தத்தை மறந்தபடியினால் அவனை அந்த ஸ்தானத்திலிருந்து எடுத்து இன்னொருவனை தாவீதை அந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து தேவன் அவருடைய காரியத்தை செய்தார். மறந்து விடாதே. நீ முக்கியம் இல்லை அவருக்கு, அவருடைய வேலை தான் முக்கியம் அவருக்கு. அவருடைய காரியம், அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவர் செய்து முடிப்பார். உன்னை கொண்டு இல்லை என்றால் இன்னொருவனை கொண்டு செய்து முடிப்பார். அல்லேலூயா.
உண்மைதாங்க. ஏங்க, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேங்க. நான் ஒரு காலத்தில் உடன் ஊழியக்காரராக இருந்தபோது எங்கள் ஐயா, அந்த ஐயாவுடைய வயசில் இருப்பார், ஆனால் அவர் கல்யாணம் கட்டல, சாது. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, என்ன நான் பைபிள் காலேஜ் படிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலையில் போய் என்னை உட்கார வச்சார். சபை விசுவாசிகிட்ட பேசக்கூடாது, சபையில் ஜ ஆராதனை நடக்கும் ஜெபம் பண்ணக்கூடாது, சபையில் பைபிள் வாசிக்கக்கூடாது, சபையில் யார்ட்டையும் பேசக்கூடாது. நீ மனுஷனுடைய உபதேசத்தை படிச்சுட்டு வந்த, ஆறு வருஷம் பைபிள் காலேஜ் படிச்சது என்னுடைய திருச்சபையின் முறை, நீ தவறு செஞ்சிருக்கிற, அதனால நீ அங்கே போய் உட்கார் அப்படின்ட்டார். நானும் உட்கார்ந்துட்டேன். தேவன் ஊழியத்தை தந்தா செய்யணும், இல்லையா வேண்டாம், வேலைக்கு போயிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துட்டேன். ஏங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க உட்கார வச்சது. நீங்களா இருந்தால் இருப்பீங்களா? உங்களுக்கு ஒரு சேர் அந்த மூலையில், அந்த ஐயா இருக்கிற அந்த அந்த மூலையில் ஒரு சேரை போட்டு இங்கே யார்ட்டையும் பேசாத, யார் ஜெபம் பண்ணக்கூடாது, பைபிள் வாசிக்க கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா, சபை முடிகிற வரைக்கும் நீ யார்ட்டையும் பேசக்கூடாது, சபை முடிஞ்சு வெளியில போனா பேசிக்கோ, இங்க பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா நீ இருப்பியாம்மா? நீ இருப்பியா? யார் இருப்பா சொல்லுங்க. நான் இருந்தேங்க. என் தேவன் ஒரு காரியத்தை செஞ்சார் தெரியுமா? தூங்கி கிடந்த ஐயாவுக்கு பரலோகத்தின் தேவன் பேசினார், சபை அவன் கையில் கொடுன்ட்டு. சபையில் மூப்பர்கள் இருக்கிறாங்க, நான் மூப்பர் இல்லை, உடனுழியக்காரன். பரலோகத்தின் தேவன் சபையை என் கையில் கொடுக்க சொன்னார். இப்போ சபையில் சலசலப்பு. ஐயா ஒரு நாள் கூப்பிடுறாரு, எல்லாரும் என்ன செய்யுங்க, சபைக்கு வாங்க, ஒரு புதன்கிழமை எல்லாரும் சபைக்கு வாங்க, ஒரு விசேஷித்த காரியத்தை பரலோகத்தின் தேவன் செய்ய போறார் அப்படின்னார். என்ன கூப்பிடல. முடிஞ்ச பிறகு சொன்னார், கலிஸ்து நீ வந்துடணும் அப்படின்னாரு. நானும் வரணுமா ஐயா? ஆ சரி ஐயா, வரேன் ஐயா. இப்போ எல்லா மூப்பர்களும் வந்திருக்காங்க, எல்லா சபை விசுவாசிகளும் வந்திருக்காங்க, நானும் வந்திருக்கேன். நான் வந்து நேரே அங்கே போய் உட்காந்துட்டேன். ஐயா இங்கே என்ன செய்யறாருன்னா சபை நடத்துறார். நடத்துறவர் சொன்னார், எனக்கு ரெண்டு வாரமாக நிம்மதி இல்லை, பரலோகத்தின் தேவன் என்னை பேசிக் கொண்டிருக்கிறார். நான் ஒருவனை வெறுத்து ஒதுக்கினேன், அவனை இன்றைக்கு முதன்மையான ஸ்தானத்திற்கு வைக்க வேண்டும் என்று சொல்லி பரலோகத்தின் தேவன் சொல்கிறார். இங்க இருக்கிற மூப்பர்களுக்கு அது பிரச்சனையாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் சொன்னவர்கள் அத்தனை பேரும் பிரச்சனைப்படுகிறீர்கள். தேவன் சொன்னதை நான் செய்வேன். ஏங்க திடீர்னு என்னை கூப்பிட்டாரு, முன்னாடி வச்சு ordination பண்ணி அபிஷேகம் பண்ணி சபை நடத்துறான்ட்டாரு. என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஐயா இங்க இருந்தவர் அங்க போய் உட்கார்ந்துட்டாரு. நான் இங்க சபை நடத்த வேண்டியது, மூப்பர்கள் முன்னாடி இருப்பாங்க, ஐயா போய் பின்னாடி இருப்பார். நான் எங்க இருந்தாலும் அந்த இடத்துல இருப்பாருங்க. என் தேவன் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்களா? நான் அந்த தேவனை விட்டு கொடுத்துருவேனா? Praise Yahshua. அதனால தான் சொல்றேன், நாசியில சுவாசம் உள்ள மனுஷனுக்கெல்லாம் என்கிட்ட இடம் இல்லை.
எவனெல்லாமோ என்னெல்லாமோ சொல்லுவான், என்ன பேசுறேன்னு கேட்பான். நான் பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன். ஏன்? என் தேவனுடைய நாமத்தில் நான் ஒரு பைத்தியக்காரன். அவர் என்னை நடத்துகிறார், அவர் என்னை உயர்த்துகிறார், அவர் என்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய சுத்த கிருபையினால் என்னை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறபடியினால் அவருடைய நாமத்தில் நான் வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். அவர் என்னை உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? மாறு, உன் வாழ்க்கை மாறும். கடன் பிரச்சனையா, பிசாசு போராட்டமா, கவலையே படாத. பைத்தியக்காரனா பைத்தியக்காரியா மாறணும். முடியுமா? நீ ஞானவானா இருக்காத. தேவ சமூகத்துல நீ ஞானவான் இல்ல. நம்ம எல்லாரும் தெரியும், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பெரிய ஞானம் இருக்கு தெரியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். அங்கதான் தேவ சித்தம் ஒன்னில் நடக்காமல் இருக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய சித்தம் நடக்கணும்னா நீ வெறும் கறிக்கட்டையா மாறணுங்க. வாழைத்தண்டா மாறாத, கற்பூரமா மாறாத, கறிக்கட்டையா மாறணும். உன்னிடத்தில் ஒன்றும் இல்லை. உன்னை தொற்றவனுக்கு கரை பிடிக்கணும், ஒதுங்கி போகணும். பிரைஸ் Yahshua. அந்த கறிக்கட்டை மட்டும்தான் நிலைச்சு நின்று தீயா எரியும். பிரைஸ் Yahshua. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுதாங்க. பிரைஸ் Yahshua. ஒன்னில் தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமானால் நீ ஒன்றும் இல்லை என்று உன்னை தாழ்த்தணும். நம்ம என்ன நினைக்கிறது தெரியுமா? நான் பாஸ்டர், நான் விசுவாசி, நான் மூப்பனார், நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் தேவனுக்கு பக்கத்தில் இருக்கிறேன். எங்க பாஸ்டருக்கு நான் ரொம்ப நெருங்கியமானவன். பாஸ்டருக்கு நெருங்கியமான ஒருத்தனும் பரலோகத்துக்கு போக முடியாது. எங்க அப்பாவுக்கு நெருக்கமானவன் பரலோகத்துக்கு போகலாம். அல்லேலூயா. ஏ, என்ன நேசிச்சு என்னையா பிரயோஜனம்னு கேட்கிறேன். இந்த ஜடத்தை நேசிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. எங்க அப்பாவை நேசிக்க பாரு. ஒரு பாஸ்டரும் சொல்ல மாட்டான். எல்லாரும் சொல்லுவான் என்ன நேசி, என்ன பின்பற்றுன்னு சொல்லுவான். நான் சொல்லுவேன் என்ன நேசிக்காத, எங்க அப்பாவை நேசிச்சு பாரு. எங்க அப்பாவுடைய வல்லமை உன்னில் வெளிப்பட்டால் நீதான் பலத்த ஜாதி, நீதான் பெரியவன். அல்லேலூயா. உன்னை கண்டு அத்தனை பேர் பயப்படுவாங்க. யார் பயப்படணும் தெரியுமா? உன்னுடைய அதிகாரி பயப்படணும். உன்னுடைய அதிகாரி உன்னை கண்டு பயப்படணும். எனக்கு தெரிஞ்சு யோசேப்பை கண்டு அத்தனை பேர் பயந்தாங்க. உன்னை கண்டு பயப்படணும். முடியுமா? அல்லேலூயா.